என்னென்னு சொன்னால் அதை பார்த்துட்டு தான் இப்போ தென்னிலங்கையில் இருக்கிற மக்கள் எப்படி திசை திரும்பி அனுராவை ஒரு ஓரணியாக இணைந்து ஜனாதிபதி ஆக்கினார்களோ அதே போல எங்களுடைய மக்களும் சில பேர்களை களைந்து ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய சமூகத்தில் இருப்பவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்கள் மத்தியில் இன்றைக்கு எழுந்திருக்கிற ஒரு விஷயம்.
ம் ம் ம்
ஐயா இவ்வளோ காலம் இந்த தமிழர் கட்சிக்காக தான் நின்று நாங்கள்.
ஆ
இப்போ அவைக்குள்ள கொஞ்சம் பிரிவினை வந்துடுது.
ம்
பிரிவினை வந்தால் அவை மீண்டும் அதை இனி அது போன போட்டுக்கு இனி புதிதாக இணைஞ்சு தேர்தலில் நிற்கிறது திறம்.
ஆ
ஆமாம், நீதியாக இருந்தால் சரி, எனக்கு தேவைதான்.
நீதியாக நடந்தது. சரி, நீதியாக இருக்கும்.
எனவே நீதியாக இருக்கணும். அரசியல் என்ற நீதியாக இருக்கணும்.
ம் ம் அப்போ உங்களோட
இதில் வேற்று பிரியக்கூடாது. தமிழ் சிங்களம் என்றதில் வேற்று பிரியக்கூடாது.
ஒற்றுமைன்ற வாழ்க்கையா வராது, வாழ்க்கையில் வராது.
ம்
எங்கே போனாலும் தாகம் தீக்கிறது அவனவன் ஊரில் தான் தண்ணி இருக்கு.
ம் ம்
நான் இங்கிருந்தோட colombo க்கு தண்ணி உடைக்குதுன்னுட்டு போய் குடிக்கல.
ஆ
அப்போ தாகம் தீக்குது அவன் ஊரில் தான் தாகம் தீக்குது.
ஆ
அப்போ அதில் இருக்கிறவன் சரியாக செய்தானண்டா எல்லாருக்கும் சரி சமனாக இருக்கும்.
அதை முருகப்பெருமானை தான் கேட்க வேணும். என்ன நன்மை தரப்போறார், என்ன தீமை தரப்போறாருன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்றைக்கும் இருந்த மாதிரியே இருக்கிறோம்.
எங்களை பொம்மையாக பாவிக்கணும்.
ஓ, நாங்கள் பொம்மையாயே திரிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஆ
இறைவன் என்ன செய்ய போறாரோ எங்களுக்கு தெரியாது.
இப்படியாக மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதாகத்தான் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் இருந்தார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றை என்ன நினைக்கணும் என்று சொன்னால், சுயமாக நாங்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களாகிய நாங்கள் சுயமாக சிந்திச்சுத்தான் இனி வாக்கு. இப்ப சில இடத்துல போய் கேட்டால் அனுராகத்தான் வாக்கு போடணும் என்று சொல்லிடலாம். ஆனால் அது ஒவ்வொரு மக்களுடைய விருப்பம். ஆனாலும் நான் என்ன சொல்றேன் என்று சொன்னால், எங்களோட தமிழ் தேசியத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க கூடாது என்றது மக்கள் மத்தியிலே இருக்குது. ஆனால் இனிமேல் இளைஞர்கள் கிளந்தெழுந்து அவ்வாறான ஒரு சுயேட்சையாகவோ அல்லது களமிறக்கப்படுவதாக பல
பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது.
ஓ
எங்களோட தமிழ் கட்சிகள் வந்து இப்போ எல்லாம் தனித்தனியாக கேட்க போயிடும்.
ஓ
அது என்ன மாதிரியான ஒரு நிலப்பாட்டில் அவியல் இருக்கணும்? நீங்கள் மக்கள் ஆகிய நீங்கள் என்ன நிலப்பாட்டில் இருக்கிறீங்க?
நாங்கள் ஐயா இவ்வளோ காலம் இந்த தமிழர் கட்சிக்காக தான் நின்று நாங்கள்.
ஆ
இப்போ அவைக்குள்ள கொஞ்சம் பிரிவினை வந்துடுது.
ம்
பிரிவினை வந்தால் அவை மீண்டும் அதை இனி அது போன போட்டுக்கு இனி புதிதாக இணைஞ்சு தேர்தலில் நிற்கிறது திறம்.
ஆ ஆனால் ஒரு தடவை இணைகிற மாதிரி தெரியல. தமிழ் கட்சிகள் ஒன்றும் இணைகிற மாதிரி தெரியல. எல்லாரும் தனித்தனியாக இப்போ வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்ய போயினோம்.
இணையாவிட்டால் தமிழர் கட்சிக்கு படித்த பெரிய படித்தாக்களை புதிதாக எடுத்து போடணும்.
ஐயா இவ்வளோ அளவு நல்ல தான் நாங்கள் போட்டு போட்டு ஏமாந்துட்டோமே.
இப்படித்தான் ஐயா மனுஷன் வாழ்க்கை இப்படித்தான். பொய்யும் சொல்லுவாங்க, பிறழியும் சொல்லுவாங்க, நாளைக்கு செய்தெல்லாம் கொண்டு புற அடுத்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் இல்லை, எங்களை இப்படித்தான் காலையும்
இப்போ நாங்கள் ஏமாந்து ஏமாந்து இப்போ 70 வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஐயா.
ஓ அப்போ இவரும் இப்போ வந்திருக்கிறார் ஜனாதிபதி.
ஓ.
இவரும் என்ன செய்கிறான்னு எங்களுக்கு என்ன சரியாக புரியலை. எங்கள்கிட்ட பாராளுமன்ற தேர்தல் இனிவர தேர்தல் முடிஞ்சால்தான் இந்த சரியான உண்மை இதுவெல்லாம் வெளியாக வரும்.
ம்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இவ்வளோ புரியுது புரியுது.
ஓ அது மட்டும் அப்படி இப்படின்னு தான்.
ஓ. அப்போ உங்களோட இப்போ தற்போதைய நிலை என்ன நிலையில நிற்கிறீங்க? வாக்கு செலு.
நான் அந்த நாள் செல்வநாயகம் இருக்கிற காலத்தில் கூட இன்று வரையும் அந்த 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 எந்த அங்கேயே இருக்கிறார்.
ஆ
அவர் எந்த சொந்தக்காரர்.
ஆ
ஆனால் நான் அவருக்கு போடுறேன்.
ஆ
ஏன் அவர் சிங்கள கட்சியை சேர்ந்தது.
ஓ
அவர் தான் உழைக்கும் அவர் தான் உழைக்கும்.
ஆ.
நான் அநேகமாக தமிழரசு கட்சி தான் எங்கட ஊரில் தமிழரசு கட்சி தான் அநேகமாக போட்டவங்க இந்த முறையும் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க.
அப்போ இளம் மட்டங்கள் என்ன நிலையில இருக்கு உங்களை?
இளம் மட்டங்கள் எல்லாம் இப்போ புதுசாக ஆக்களை போட்டால் அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் நிற்க முடியாது.
அப்போ கூடுதலாக அவங்களோட தானே கை ஓங்கி இருக்கு இளம் மக்கள், இளம் மக்கள்.
ஆட்டு ஓ இளமாக்கள் எல்லாம் இப்போ தமிழர் கட்சிக்கெல்லாம் இளமாக்களை தான் போடணும். இப்போ இப்போ
இப்போ என்ன பிரச்சனை செய்யாத ஐயா? இப்போ போடுறதுல ஒன்றுமில்லை, எல்லாரும் அந்த எலெக்ஷன்ல கேட்டாங்களே தானே எல்லாம் படியங்களையும் அதான் போடினோம். புதுசாக ஒருத்தரையும் அவியல் யோசிக்கல.
இப்போ இப்போ அவர் சொல்லியிருக்கார் சுமந்திரன், இப்போ பழைய ஆட்கள் அவர் வராவிட்டால் அந்த இடத்துக்கெல்லாம் புதாக்கள் தான் போடுறோம்.
ம் ம்
நீ பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி எல்லாரையும் போடுறோன்னு சொல்லி
ம். ஆனா இப்போ பிரச்சனையே அவர் தானே.
பிரச்சனை அவர் இல்லை. அந்த கட்சிக்குள்ளே அவர் தான் விஷயம் தெரிஞ்சவர்.
ஆ
அந்த கட்சிக்குள்ளே விஷயம் தெரிஞ்சவர் அவர் தான்.
ஆ.
அந்த விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு தான் எல்லாரும் கல்லறிகிறது.
ஓ.
காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லறி விழும், காயாத மரத்துக்கு விழாது.
ம். சரி சரி.
நீங்கள் என்ன சொல்றீர்கள்?
இல்லை, நான் உங்களோட கருத்து தான் நான் போடுறேன்.
காய்
நான் ஒரு ஒரு கட்சி சார்பாக நான் யார்கிட்ட கட்சியையும் முதல்ல.
அவன் அவன் அந்த அளவு கூடாத ஆள் இல்லை.
ஆ
அந்த ஆள் இப்போ வந்தவங்க மற்ற அவை போல விடக்கூடியான்னு நடக்கிறது இல்லை, சும்மா சாதாரணமாக தான் நடக்கிறது.
ஆ. ம்
ஆனால் கோர்ட்டில் வழக்களும் அந்த ஆளுக்கு தான், சிங்கள மக்களும் அந்த ஆள் தான் பேசிட்டு வழக்கு இல்லை.
ம்
அரசியலும் அந்த ஆளுக்கு நல்லா விளங்கும்.
ம்
என்ன நடக்க போகுது என்ன நடக்க முடியாதுன்றது அந்த ஆள் விளங்கும்.
ம்.
இது எங்களை சில எம்பி மேலே அதை கை கொள்றது இல்லை. இவர் என்ன எங்களுக்கு முன்னுக்கு நிற்க போகிற வரண்டு தெரியாதப்படி தான் கட்சி. அமுதலிங்கம் இருந்த தெரியும். அமுதலிங்கத்தை
தெரியும், எல்லாம் தெரியும் தெரியும்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயது இருக்கும்?
எனக்கு 52.
எனக்கு இப்போ 86 வயது.
ஓ.
அமுதலிங்கம் காலத்தில் தமிழத்து கட்சியிலே எவரும் நிமிர்ந்து கலைக்க மாட்டார் அவரோட.
ஆ
அவர் சொன்னதான் சட்டம். அவர்கிட்ட இவர்கள் உங்கள் தான் கேட்டு அவர் சொன்னால் அந்த எல்லா தொகுதியிலும் அவர் போய் அப்போ தொகுதி வாரியாக எல்லா இடங்களும் போய் பிரச்சாரம் பண்ணுவார்.
ஓ விளாங்க விளாங்க. முந்தி 11 தொகுதி.
ஓ, அப்போ வட கிழக்கு எல்லாம் சேர்த்து 22.
ம். ஓ இல்லை, காஞ்சிபுரம் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்து தேர்தல் தொகுதியில் 11 தொகுதி.
ஓ, இப்போ குறைஞ்சு 6 வந்துட்டு அந்த
6க்கு வந்துடுது. எங்கட இப்போ நீ சனத்தின் பெரம்பல் இல்லை.
மக்கள் தொகை இல்லை.
ஓ
அப்போ நான் இந்த பெரிய கூட்டமெல்லாம் பார்க்குறேன், சிவதம்பரம் பேரோ தான்.
ம்.
அங்கே கூட்டத்தில் ஜனங்கள் அந்த நேரம் கேட்குற அமுதலிங்கம் வருவரோ கூட்டத்துக்கு அமுதலிங்கம் கூட்டத்துக்கு வருவரோ,
ஓ ஓ சரி வரும். ஓ
அவர் தான் கடைசி.
ம்.
ஆனால் அவர் வந்து முன்னுக்கு பெய்ய மாட்டார். முன்னுக்கு பெய்யினா ஜனமெல்லாம் ஒழுங்கு கொண்டு வரும்.
ஒளி போடும்.
ஓ, அப்போ சிவதம்பரம் கட்டிக்காரன் ரெண்டாலும் அமுதலிங்கத்துக்கு தான் அங்கே செல்வாக்கு கூட.
ம்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது இப்போ வருகிற பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்கு தானே, இதில் வந்து தமிழ் கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கேட்கினோம். உங்களோட நிலப்பாடு, தமிழருடைய நிலப்பாடு என்ன? என்ன செய்யலாம்? இதுக்கு ஒரு அவசரமான தீர்வு என்ன செய்யலாம்?
அவங்க ஒற்றுமையாக இருந்தால் சரியாக வரும் எல்லாம்.
யார் எல்லாரும் தனித்தனியாக கேட்க.
தமிழ் கட்சி ஒற்றுமையாக இருந்தால் எல்லாம் சரியாக வரும்.
உங்களோட நிலப்பாடு என்ன?
அதுதான் நான் சொல்கிறது.
எல்லாரும் புது கட்சிகள் தொடங்குற அப்படின்னு.
புதுக்கையில் ஒற்றுமை, பழைய ஒற்றுமையாக இருந்தால் எல்லாம் சரியாக வரும் ஐயா.
ஆனால் கேட்குறவையெல்லாம் பழையாக்கள் நான் கேட்க போயினேன்.
ஒன்று சேர்ந்தால் எல்லாம் அப்படி வெற்றி அளிக்கலாம். எல்லாம்
ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தால் தான் எல்லாம்
வெற்றி அளிக்கும்.
ஓ இப்போ நாங்கள் கேட்குறேன்டா. இப்போ இவங்க வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வரையில எல்லாரும் தனித்தனியாக கேட்க போயினோம் தமிழாக்கள். இதே நேரத்தில் தேசிய கட்சி வந்து ஜனாதிபதி அனுரா வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வடகிழக்கில் வந்து படித்த ஆக்களும் ஃபேமஸான ஆக்களையும் கொண்டு வந்து, அதாவது கல்வி மாங்களை கொண்டு வந்து போட்டால் உங்களோட நிலப்பாடு எப்படி மாறும்?
படித்தவங்களும் சில புல விடலாம்.
ஓ
ஆனால் நீதியாக இருந்தால் சரி.
நீதியாக நடந்தது.
எனக்கு தேவைதான்.
சரி, நீதியாக இருக்கும்.
எனவே நீதியாக இருக்கணும். அரசியல் என்ற நீதி அறிக்கணும்.
ம் ம்.
இதில் வேற்று பிரியக்கூடாது. தமிழ் சிங்களம் என்றதில் வேற்று பிரியக்கூடாது.
அப்போ உங்களோட இப்போ தனித்தனியாக கேட்கறதால உங்களுக்கு இப்போ உங்களோட முடிவு என்னவா இருக்கு?
ஒற்றுமை வந்து கேட்டால் சந்தோஷம் எனக்கு.
இல்லாட்டி
இல்லாட்டி பிரச்சனை தான்.
பிரச்சனை, அதுதான் பெரிய பிரச்சனை.
ஆ.
எல்லாருக்கும் தேவை என்னய்யா?
ஓ ஆமாம்.
அப்போ மக்களை சிந்திக்கிறவன் ஒருவன் வந்தான்டா அது தனியாக வந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லையாண்டா கூட்டு சேர்ந்தாலும் பிறகு.
இப்போ வந்து நான் என்ன கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னா, இப்போ தமிழ் கட்சிகள் இருக்குத்தானே, இந்த முறையும் பழையபடி மக்கள் எல்லாரும் நினைக்கணும் உண்டாக்குவோம்.
ம் ஓ
ஆனா அவங்க திரும்பியும் அதை மக்களுடைய கருத்தை கேட்காமல் தனித்தனியாக கேட்க போயினோம்.
ம்
இது வரைக்கும் அந்த ஒற்றுமை என்ற வார்த்தைக்கு வேற இல்லை. என்ன செய்யலாம்?
ஒற்றுமைண்ட வாழ்க்கையா வராது, வாழ்க்கையில வராது.
ம்
எங்க போனாலும் தாகம் தீக்கிறது அவனவன் ஊரில் தான் தண்ணி இருக்கு.
ம் ம்.
நான் இங்கிருந்தோட colombo க்கு தண்ணி உடாக்குதுன்னுட்டு போய் குடிக்கல.
ஆ
அப்போ தாகம் தீக்குது அவன் ஊரில் தான் தாகம் தீக்கு.
ஆ
அப்போ அதில் இருக்கிறவன் சரியாக செய்தானண்டா எல்லாருக்கும் சரி சமனாக இருக்கும். இப்போ நீ தான் நான் தான் என்று பெருசென்று நினைச்சு கொண்டிருந்தா ரோட்டும் செய்யப்படாது, ஒன்றும் நடக்காது, கல்வி கூட சிறப்பாக வராது.
ஆ ஆ
இன்றைக்கு எங்கட சமுதாயத்தில் இன்றைக்கு நாங்கள் விரும்புகிறது அதிகமான 100க்கு 100 சனம் விரும்புகிறது அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் விலை குறையணும்.
ஆ ஆ ஆமாம்.
என்ன அப்போ வாரவ எல்லாரும் அதுக்கு முன்னெடுக்கிற கதை இல்லை. அது செய்கிறேன் இது செய்கிறேன் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்ட்டு. ஆனால் ஒரு நிலைமையும் இல்லை.
இல்லையா?
மக்கள்லாம் குட்டி கொண்டிருக்கணும். இன்றைக்கு என்ன நம்பி இருக்கிறவ, எனக்கு அடுத்தவே நம்பி இருக்கிறவ, அடுத்தவே நம்பி இருக்கிறதில்ல ஒரு பிரியோசனம்.
ஆ
நாங்கள் வாழணும் என்று நினைச்சு கொண்டு இருந்தால் எவனும் சரியாக செய்ய மாட்டான். விளங்கிட்டு அப்படி ஒரு காலம் இருந்தது எங்களுக்கு.
ஆ
இப்போ காந்தியின் வழியில் எடுத்து பாருங்க, இந்தியாவில் எம்ஜிஆர் வழியில் எடுத்து பாருங்க, மக்களுக்காக வாழ்ந்தவன் மக்களுக்காகவே உயிர் தியாகம் செய்தது.
ஆ ஆ.
என்ன அப்படி இந்த srilanka வில் ஒருத்தர் கூட அப்படி செய்ததுக்கு இல்லை.
அப்போ அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இப்போ என்ன எங்களை பேய் காட்டுற மாதிரி தானே?
உண்மைதான். இப்போ அரசியல்வாதின்றது இப்போ எப்படி என்று பாருங்க, நீங்கள் உப்பை கணக்க கரைச்சி குடிக்கலாமோ?
ஆ. ஓ இல்லை, குடிக்கல.
குடிக்க இயலாது. அப்போ அதுக்கு சரியாக இருந்தால் தான் குடிக்கலாம். சரியோ? அதனாடி எனக்கு நிறைய வேணுமென்றுட்டு சாப்பாடை தான் சாப்பிடலாம்.
ஆ
ஒரு தினம் காசை கொடுத்து பாருங்க, திருப்பி மறு நிப்பான இவர்கிட்ட என்ன ஒரு கொஞ்சம் காசு வேண்டி இருக்கலாம்.
ஆ
சரியா? ஆனால் சாப்பாடு அப்படி இல்லை, அவன் வயிற்றுக்களவு தான் அவன் சாப்பிடுவான்.
போதும்.
அப்போ அது மக்களுக்கு முக்கியம் தேவை.
ஆ
மக்களுக்கு வந்து கல்வி பிரச்சனை இருக்குது, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிள்ளைகளை நல்ல வழியை கொண்டு வந்து பிரச்சனை. படித்த வைக்கு வேலை வாய்ப்பு திட்டம் தேவைன்னு சொல்லி ஒரு தினம் கால்க வேணும்னு விழக்கூடாது.
ம்.
எத்தனை பிள்ளைகள் இப்போ கஷ்டப்பட்டு திருமணம் செய்யாமல் இருக்குது.
ஆ
என்ன அப்போ 70ஆம் ஆண்டு, 65ஆம் ஆண்டு, 75ஆம் ஆண்டு, 85ஆம் ஆண்டுலெல்லாம் இலவச திருமணம் செய்து வச்சவ அரசியல் கட்சிக்கு இந்தியாவில்.
ஆ இந்தியாவில்.
ஓமா இல்லையோ?
ஆமாம்.
இப்போ எங்களுக்கு தெரியாத காலத்துல எல்லாம் அப்படி ஒருத்தர் கூட ஒரு ஜனாதிபதியோ இல்லையென்று சொன்னால் ஒரு கட்சி கூட அப்படி ஒரு திட்டம் கொன்றே இல்லை. இங்கே கல்வி மேம்பாடுன்னு சொல்லி ஒரு இதுவும் கொன்றே இல்லை.
ஆ
நீங்கள்லாம் கஷ்டப்படணும், நீங்கள்லாம் இது என்ன கொலசி பண்ணாலும் 5 ரூபா என்றாலும் நான் தான் செய்து இந்த பிள்ளைய பாஸ் பண்ண வைக்கணும்னு சொல்லி அங்கே இங்கே ஓடி திரிஞ்சு தரணும். பாஸ் பண்ண அப்புறம் பிள்ளைக்கு இப்போ இந்த 1000 1500 ரூபா கொடுக்கு, அது என்னத்துக்கு அளவு காணும்?
ம்.
போதிய அளவு கல்வி தேவையென்றால் நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் நாட்டை ஆள்ற நாங்கள் அதை மேம்பாடு செய்வோம், சரி செய்வோம்.
அப்போ தமிழ் கட்சியில் இப்போ என்ன
ஐயா, தமிழ் கட்சி என்றது ஒன்று இருக்குதான், எல்லாரும் இருக்கிறான் தான். அதான் சொன்னேன், எல்லாருக்கும் வந்து நாங்கள் சாப்பிட்றதாண்டா எங்கட அளவுக்கு தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி பணத்தை கொடுத்து பாருங்க காணானோ, அதே கட்டத்தில் சிந்திச்சு பாருங்க.
காணாம?
அக்கறைக்கு இக்கரை வச்சு நாங்கள் எப்படி ஓடி திரிஞ்சு போனாலும் அங்கால வசதி இருக்கின்ற அங்கால போனாலும் அங்காலங்கிறதான், ஏறுறதுங்கிறதான், ரங்குறதுங்கிறதான்.
ம். இறங்குறது ஆ
என்ன அதே ஒரு கொண்டு நடுக்கடலில் விட்டால் அவன் தத்தளித்து கொண்டிருப்பான்.
ஆ
அவனுக்கு ஏதாவது ஒன்று நீந்த தெரிஞ்சால் தான் அந்த அடுத்த கரையை போவான்.
அடுத்த இடம். ஓ
நீந்த தெரியாம என்ன செய்யணும்? மூழ்க வேணும்.
ஆ
அதே மாதிரி தான் இப்போ எங்கட மக்களும் இருக்கணும்.
ம்.
எங்கட மக்கள் சாவை நோக்குறதோ நோக்காதோ என்று சொல்லி தெரியாது. அவ்வளோத்த சிந்திக்க வேணும் கொண்டு வேறங்க.
நீங்கள் இப்போ வருகிற பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்
அந்த எலெக்ஷன் இப்போ தமிழ் கட்சிகள் வந்து ஒரு சரியான ஒரு நிலப்பாட்டில் இல்லை.
ம்.
அப்போ இதை என்ன செய்யலாம், எப்படி நாங்கள் வாக்களிக்கலாம்?
தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து ஒன்று கூடி ஒரு நம்ம ஒற்றுமையாக சேர்ந்து அவையெல்லாம் ஆதரவு கொடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடினா எல்லாம் வெற்றி கிடைக்கும்.
ஆ ம். இப்போ எங்களோட தமிழ் கட்சியில் என்ன செய்ய
தமிழ் கட்சியில் ஒன்று சேரணும். நான் பெருசு நீ பெருசுன்று போனால் எல்லாம் பிரச்சனை தான்.
எலெக்ஷன் வரப்போகுது தானே. இந்த தமிழ் கட்சியில் இந்த நிலப்பாடு என்ன, உங்களோட நிலப்பாடு என்ன?
எங்கட நிலைப்பாடு இங்க பாருங்க, பிச்சை எடுத்துக்கொண்டு தெரிகிறோம்.
ம்
அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு 10 ரூபா தர ஆக்கள் இல்லை, உதவிக்கு ஒருத்தர் இல்லை.
ம்.
என்ன உதவி செய்ய போயினோம், யார் உதவி செய்ய போயினோம்னு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வாக்கு செலுத்தினீங்களா?
வாக்கெல்லாம் போட்டுத்தான் இருக்கிறோம்.
அது நம்பிக்கையா உங்களுக்கு, அதால உங்களுக்கு பிரியோசனம் இருந்ததா?
என்னத பிரயோஜனம்? நாங்கள் இப்படியே அலமோதி கொண்டு தானே இருக்கிறோம் நடுக. அப்போ என்னத்தை சொல்லுறது?
அப்போ இப்போ இந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு கேட்க போயினா இதால என்ன நன்மை என்ன தீமை?
அதை முருகப்பெருமானை தான் கேட்க வேணும். என்ன நன்மை தரப்போறார், என்ன தீமை தரப்போறாருன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்றைக்கும் இருந்த மாதிரியே இருக்கிறோம்.
நான் எங்கெல்லாம் பொம்மையாக பாவிக்கணும்.
ஓ, நாங்கள் பொம்மையாயே திரிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஆ
இறைவன் என்ன செய்ய போறாரோ எங்களுக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு சாகிறோமோ இல்லை என்ன நிலையில போகிறோமோன்ட்டு தெரியாமல் இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு ஒரு கஞ்சி ஊத்துறதுக்கு ஒருத்தர் இல்லையே, ஒரு 50-100 தந்து எங்களை மனுஷரை பார்க்கறதுக்கு ஒருத்தர் இல்லையே.
ஆ
அதையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு யோசிச்சு கொண்டு எங்கட பிள்ளைகள் எல்லாம் மலை மோதி இப்படியே சாகுது, செத்ததும் இருந்ததும். இப்போ எத்தனை பிள்ளைகள் எங்களுக்கு இல்லை, ரெண்டு பொடியான காண இல்லையேன்ட்டு நாங்கள் அலை மோதி கொண்டு திரிகிறோம்.
ஆ ம். விளாங்க விளாங்க விளாங்க.
என்ன என்ன
அப்போ வீலுக்கு ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு இதுதானே
இந்த காலமே ஒரு அவகாலம், அழிகிறதுக்கு அறிகுறிண்டு தானே நீ முருக பெருமானங்களுக்கு சொல்லுறாரு.
அவகாலம்
என்னத்தை சொல்லுறேன் நான்? இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லிடாது.
சொல்லல. நன்றி நன்றி அம்மா, நன்றி. ஆ வணக்கம்.
வணக்கம்.
இப்போ என்னன்னு சொன்னால் இந்த நடக்கிற நாட்டில் நடக்க போகிற அந்த பார்லமெண்ட் எலெக்ஷன் எல்லாம் வருதுதானே.
ம்
இப்போ இந்த பார்லமெண்ட் எலெக்ஷன் வந்து தமிழ் கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக கேட்குது. அதோட எங்கட ஒரு வரலாறும் மாறி போய் கிடக்கு.
ம்
இந்த இளம் சமுதாயங்களுக்கு வந்து இந்த வரலாறும் தெரியுது இல்லை, ஒன்றும் தெரியுது இல்லை.
ம்
அதுக்கான ஒரு விளக்கம் என்ன மாதிரி இது, நீங்கள் என்ன நிலப்பாட்டில் நீங்களும் இருக்கிறீங்க, மக்களும் இருக்கிறீங்க, இளம் சமுதாயம் உங்களுக்கு அறிஞ்ச அளவில் எப்படி இருக்கணும்?
என்னென்னு சொன்னால் தற்காலத்தில் எங்களோட தமிழ் கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்களுடைய சொந்த விருப்பத்துக்காகவே புரிந்து நிற்பது போல தான் நாங்கள் படுகிறது. என்னென்னு சொன்னால், இவ்வளவு காலமும் நாங்கள் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய வாக்குகளை போட்டு அனுப்பி என்ன பிரயோசனம் என்றுதான் மக்கள் மத்தியிலே இப்போ இருக்கு.
ம்
என்னென்னு சொன்னால், இப்போ அனுராண்ட ஆட்சி இந்த நாட்டில் வந்த பிறகு ஒரு மாற்றம் ஒன்று நிகழப்போகுதுன்றது சர்வ நிச்சயமாக உண்மை.
ம் ம்
என்னென்னு சொன்னால், அதை பார்த்துட்டு தான் இப்போ தென்னிலங்கையில் இருக்கிற மக்கள் எப்படி திசை திரும்பி அனுராவை ஒரு ஓரணியாக இணைந்து ஜனாதிபதி ஆக்கினார்களோ, அதே போல எங்களுடைய மக்களும் சில பேர்களை களைந்து ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய சமூகத்தில் இருப்பவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்கள் மத்தியில் இன்றைக்கு எழுந்திருக்கிற ஒரு விஷயம்.
ம் ம் ம்
என்னென்று சொன்னால், குறிப்பாக இளைஞர்களை கொண்டு வர வேணும் என்ற விருப்பமும் இருக்குது. அதை விட முதிர்ந்த அரசியல்வாதிகளும் இருக்கத்தான் வேணும். அவர்கள் பின்புலத்திலே இருந்து இவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேணும் என்பதுதான் மக்கள் மத்தியிலே இருக்கு.
ம்
நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து இவர்களை பாராளுமன்றம் விடுவதனால இவர்கள் போய் அந்த கதிரையில இருந்து நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சதுதான் மிச்சம். எங்களோட மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? ஒன்று அபிவிருத்தி செய்திருக்க வேண்டும், அல்லது எங்களுடைய மக்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். எதுவுமே செய்ததாக இதுவரை இல்லை. எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டாலும் தங்களோட பொக்கேட்டை நிரப்பினதை ஒழிய தமிழ் மக்களுக்காக எந்த விதமான அபிலாசைகளையும் தமிழ் மக்களுக்கான எந்த விதமான உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்ததாக இல்லை. 30 வருட கால யுத்தத்துக்கு பின்னர் நாங்கள் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில யுத்தகம் மௌனிக்கப்பட்ட பின்னர் எங்களை ஒரு பகடக்காயாக வைத்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கதிரைகளை தக்க வைக்கிறார்கள் ஒழிய தமிழர்களுக்கான எந்த உரிமைகளையும் பெற்றுக் கொடு.
ம்
ஆனால் இதே தென்னிலங்கையில பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காகவும் பொருளாதாரத்தை மையமாக வைத்துந்தான் இந்த ஒரு ஆட்சியில சிங்கள தேசத்தில இருக்கிற எங்களோட சகோதர மொழியினர் ஒரு பாடத்தை அங்கிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு புகட்டி இருக்கிறார்கள். அதே போல இந்த வடகிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களாகிய நாங்களும் எங்கட அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் பாடம் புகட்ட வேணும் என்பதுதான் தமிழ் மக்களாகிய ஒவ்வொருவருடைய இப்போது எண்ணத்தில் எழுந்திருக்கிற ஒரு அபிப்பிராயம் என்பதை நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன்.
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ தமிழ் கட்சிகள் வந்து இப்போ நாங்கள் முந்தி 2009க்கு முன்னம் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக விடுதலை புலிகளால் இணைக்கப்பட்டு நாங்கள் இப்போ ஒவ்வொருவராகவும் பிரிஞ்சு நிற்கிறோம்.
ம்
இந்த ஒரு கதிரை சண்டு கதிரைக்காக இப்போ அடிபடினோம்.
ம்
இதால் என்ன நன்மை, என்ன இது இவர்களுக்கு என்ன வருகை? இப்போ பார்லமென்றம் கூட அவசரமாக அறிவிக்கப்பட்டாச்சு.
ம்
இப்போ இதுக்குள்ள இவியல் என்ன முடிவெடுக்க போயினோம்? இப்போ இவியல் பிரிஞ்சு நின்றா மக்கள் என்ன பதிலடி கொடுப்பினோம்?
இல்லை, என்னென்று சொன்னால் நான் நினைக்கிறேன் என்னென்று சொன்னால் இவை தங்களுடைய சுய லாபத்துக்காகத்தான் இப்படியான புரிவினை.
ம்
என்னென்று சொன்னால் மக்களை ஒரு பகடக்காயாகவும் மக்களை ஒரு ஏமாற்று பெருவழியாகவும் இவர்கள் நினைக்கிறார்கள். பாருங்கள், இப்ப தற்போது நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தேசிய உரிமைக்காக நீங்கள் வாக்கிட வேணும் என்று சங்கு சின்னத்தை மக்களிடம் ஒரு கட்சியினர் பொது கட்டமைப்பு 84 82 சேர்ந்து தமிழ் அமைப்புகள், சமூக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மக்களிடம் ஒரு கோரிக்கை விடுத்தனர்.
ம் ம்
அதே நேரத்தில் அங்காள அந்த தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் ஒரு அழைப்பை விடுத்திருந்தார், சஜித்துக்கு நீங்கள் வாக்களிக்க சொல்லி. இப்படியாக மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உருவாக்குவதாகத்தான் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் இருந்தார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றை என்ன நினைக்கணும் என்று சொன்னால், சுயமாக நாங்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களாகிய நாங்கள் சுயமாக சிந்திச்சுத்தான் இனி வாக்கு. இப்ப சில இடத்துல போய் கேட்டால் அனுராகத்தான் வாக்கு போடணும் என்று சொல்லிடலாம். ஆனால் அது ஒவ்வொரு மக்களுடைய விருப்பம். ஆனாலும் நான் என்ன சொல்றேன்னு என்று சொன்னால், எங்களோட தமிழ் தேசியத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க கூடாது என்றது மக்கள் மத்தியிலே இருக்குது. ஆனால் இனிமேல் இளைஞர்கள் கிளந்தெழுந்து அவ்வாறான ஒரு சுயேட்சையாகவோ அல்லது களமிறக்கப்படுவதாக பல தகவல்கள் இப்போது கசிந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம் ம்
ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு மத்தியில இவைகளுக்கு எதிரானதொரு, இவைக்கு இங்கே எதிரானது ஒரு கட்சி இல்லை. ஏனென்றால் இவை தங்களை விட்டா மக்கள் ஒன்றும் இல்லை, வீட்டுக்குத்தான் வாக்கு போடுவினம், குத்து விளக்குக்குத்தான் வாக்கு போடுவினம் என்ற ஒரு சைக்கிளுக்கு தான் வாக்கு போடுவினம் என்ற ஒரு எண்ணப்பாடு இவைக்குள்ள இருக்குது. ஏனென்றால் எங்கட கட்சியை விட்டா இவைக்கு வேற கட்சி இல்லை, நாங்கள் என்ன சொன்னாலும் இவை தலை பொம்மாட்டி மெத்த தலையை பொம்மை ஆட்டுற மாதிரி ஆட்டி கொண்டிருக்கணும் இவை எதிர்பார்க்கணும். அப்படி இல்லை, மக்கள் இனித்தான் இவர்களுக்கு ஒரு தக்க பாடத்தை போட்ட போகிறார்கள். நீங்கள் எதிர்பாருங்கள். என்னென்ன சொன்னா இனியும் தமிழ் மக்களை நாங்கள் ஏமாத்த இயலாது. இப்ப வீட்டுக்கு தேடி போய் வாக்கு கேட்க போவைக்குள்ள மக்கள் மத்தியில் என்னத்தை சொல்ல போயினோம், இனியும் சொல்லலாமா?
ம் ம்.
13 எதிர்பார்க்கிறோம், 13 பிளஸ் எதிர்பார்க்கிறோம், தமிழ் மக்களுக்குரிய உரிமையை நாங்கள் பெற்று, நீங்கள் தமிழ் மக்களுக்குரிய உரிமையை பெற்றுக் கொடுக்கிறது என்றால் சாராய கடைக்கு பொமிட் எடுத்து சாராய கடைக்கு வாழ்வாதாரமாக கொடுக்கிறோம் என்று சொன்னால் இது எங்க மக்கள் எதிர்பார்க்கணும்? யோசிச்சு பாருங்க. மன்னார் ஒரு எதிர்ப்பு போராட்டம், பார் பூட்டப்பட்டிருக்கு, சாராய பார். ஏன் என்னத்துக்காண்டு சொன்னால், நீங்கள்லாம் அரசியல் பிரதிநிதியானது மக்களை வழிகாட்ட வேண்டிய நீங்கள் ஒரு குடிகார கும்பலை உருவாக்குவது போல சாராய பாரை உருவாக்கி மக்கள் மத்தியிலே ஒரு கலை கலாச்சார பண்பாடை சீரழிக்கிற செயற்பாடுகளை நீங்களே கீழிறங்கி செயற்படுகிறது என்று சொன்னால் மக்கள் எப்படி உங்களை நம்புவது என்பதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
மற்றொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தேசியம் என்றது முந்தி எல்லாருக்கும் ஒத்ததாக தான் இருந்தது. இப்போ ஒரு சிலர் தங்களோட தேசியத்தை தாங்கள் பாவிச்சு பல நிகழ்வுகள் தேசிய, அதாவது விடுதலை புலிகளுடைய ஏதோ ஒரு நினைவு தினங்களை தாங்களா கொண்டாடி தாங்கள் ஒரு தேசியம் என்று காட்டினோம். அதான் என்ன மாதிரி?
நீங்கள் நினைக்கிறீங்க திலீபன்ற நினைவு தினத்தை நல்லூர்ல இன்றைக்கு தனி ஒரு கட்சி அதை செயற்படுத்துது என்ன விதம் என்று கேட்கிறீங்க.
ஆ, ஆ,
இதுதான் எனக்குள்ளேயும் ஒரு கேள்வி. ஏனென்றால் அது பொதுவிலேயே யாருமே ஆக்கிரமிக்க இயலாது. ஏனென்றால் தேசியம் என்றது மக்களுடைய உணர்வலை என்பது மக்களாக இருக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழக மாணவன் தான் திலீபன்.
ஆ, ம் ம்
ஆகையினாலே 5 அம்ச கோரிக்கைகளை வைத்து காந்தி பிறந்த தேசத்தை நோக்கி அவர் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் அது பொய்ப்பித்து போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே உருவாகினது. அதனாலே நாங்கள் எல்லோரும் அந்த நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். இது அரசியலுக்கு அப்பாலே, கட்சிகளுக்கு அப்பாலே மக்களால் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதே அந்த அது தனிமையாக போறதுக்காக தங்களுடைய அரசியல் நில அரசியல்
அதைத்தான் நான் நினைச்சு பார்க்கிறேன். ஏன்னா தனி ஒரு கட்சி இதை செய்யணும்ன்றதை சில பேர்
இல்லை, அவியல் ஃபுல்லாக அவியல் எல்லாரும் சொல்லினோம்னா தாங்கள் தான் தேசியம் எங்களுக்கு இணையுங்கன்னு சொல்லினோம். ஆனால் சரியான மக்களுடைய ஆதரவு ஃபுல்லாக பெறணுமே.
அதைத்தான் நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இவரும் இதுவரையும் தேசியம் தேசியம் எண்ணினம் தேசியத்தை மக்களுக்கு இதுவரை பெற்றுக் கொடுத்தவர்களும் இல்லை.
ம். இல்லை, ஒரு கேள்வி என்று நாங்கள் கொடுக்கணும்னா தேசியம் என்றால் என்ன?
எல்லாரும் தேசியம் என்றது மக்கள் நலன் சார்ந்ததுதான்.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறோமோ மக்களுடைய உரிமைகளையும் மக்களுடைய அபிலாசைகளும் தான் தேசியத்துக்குள் அடங்குது.
அது அரசியல்வாதிக்கு புரியுமா?
அது புரிஞ்சிருந்தாலே எப்பவோ எங்களுடைய அரசியல்வாதிகள் மாற்றமடைந்திருப்பார்கள். இப்பவும் கதிரையில நாங்களும் 90 வயதிலையும் கதிரையில இருக்கணும்ன்ற ஆசை தான். கடைசியா இருந்த எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் சம்பந்தன் அவர்கள் இறக்கின்ற தருவாயிலும் கூட அந்த ஆசனத்தை விட்டு இறங்கல.
தமிழரசியல்
இப்ப கூட சம்பந்தன் இருந்த வீடு, இப்ப சம்பந்தன் ஐயா இருந்த வீடு இப்பதான் திருப்பி அரசாங்கம் கையாளக்கூடிய ஒரு சூழலுக்கு உருவாகி இருக்கிறது நினைச்சால் எங்களோட அரசியல்வாதிகள் என்ன செய்ய, இன்றைக்கும் மேட்டுக்குடி மக்கள் கீழ்நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
உருவாக்கிறோம். ம்.
நீங்கள் இன்றைக்கும் கிராமப்புறத்துல போனா ஒருவேளை சாப்பிட்றதுக்கே மக்கள் கஷ்டப்படினோம். அப்படி இருக்க அரசியல்வாதி மக்களிட்ட இருந்து வாக்கு கேட்டு போவார்கள். பிறகு அதே மக்களை திரும்பி பார்த்ததா இல்லை.
ம்.
அதனால தான் நாங்கள் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்து, இந்த கட்சி சார்ந்தும் இல்லை, சாதாரண ஒரு மனுஷனாக இருந்து சொல்றேன், மக்கள் இனியும் உங்களை நம்பி ஏமாற தயாரில்லை என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்று சொன்னால் இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது.
அப்ப நீங்கள் ஒரு இளம் மாக்களோட நீங்க திரிகிறதா கூடுதலாக நான் காண்றேன். கூடுதலாக உங்களோட இளம் மட்டங்கள் தெரியும். கன இடங்களுக்கு நீங்கள் பயணிக்கிறீங்க, அதை நான் கண்கூடா பார்க்குறேன். நீங்கள் பயணிக்கும் போது இந்த மக்கள் இளம் மட்டங்கள் வந்து என்னத்தை சொல்லுது, இந்த அரசியல் தேர்தலை பற்றி யாருக்கு வாக்களிக்கிறதை பற்றியான ஒரு கருத்து ஓட்டத்தோட நிற்குது.
அண்மையிலே கூட வீரசிங்க மணிமண்டபத்திலே தமிழர் மரபுரிமை என்ற ஒரு அமைப்பும் ஏனைய அமைப்புகள் பல முன்வந்திருக்கிறது இந்த சுயேட்சையாக களமிறங்குவதற்காக.
ம்.
ஏனென்று சொன்னால் இனியும் நாம் எங்களுடைய தமிழ் கட்சிகளை, தேசிய கட்சிகளை நம்ப தயாரில்லை. அவர்கள் பாராளுமன்ற கதிரையிலே இருந்து நித்திரை கொண்டதும் தங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்பியதும் கோடிக்கு விலை போனதும் தான் அவர்கள் கண்டது என்பது மிச்சம் என்பதை ஆணித்தரமாக கூறியிருப்பதை நான் காணக்கூடியதாக இருக்கிறேன். என்னோடு கலந்தாலோசிக்கிற போது கூட அண்மையிலே கூட ஒரு ஆலோசனை கூட்டமாக, பொதுமக்கள் ஆலோசனை கூட்டமாக ஒரு இடத்திலே நிகழ்வொன்று அரங்க மக்கள் மத்தியில் ஆலோசிக்கப்பட்டது. எந்த கட்சி சார்ந்து நாங்கள் செயற்படுவது என்பது மக்கள் மத்தியிலே இருக்கிற ஒரு விடயம். ஆகையினாலே மக்கள் கூட ஒரு திண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். பாருங்கள், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் தேசியம் பேசி 5 கட்சிகள் நிற்கிறது.
ம்.
அதோடு டக்ளஸ் ஐயா, அதோடு அங்கையன், இனிமேல் அனுரா, இப்படியான கட்சிகளும் சேர்ந்தால் 8 கட்சி நிற்க போகுது.
ஓ.
மக்கள் யாருக்கு தங்களுடைய தேர்தலிலே தாங்கள் வாக்கு போடுவது என்பதுதான் இங்கே ஒரு சிக்கலான ஒரு விடயத்தை கொண்டு வரப்போகிறது.
இன்னொரு விஷயம் நான் இந்த நேற்று முந்தினா கேள்விப்பட்டேன். அந்த சுயேட்சையாக பல பேர் இறங்குறதாக கேள்விப்பட்டேன். பல கட்சியில் ஏதோ சுயேட்சையில் பழசு இறக்கப்படுகிறது. அது என்ன காரணத்துக்காக இறக்கப்படுது? ஏன்னா இப்போ மக்கள் வந்து சுயேட்சையாக ஒரு குழுவை உண்டு பண்ண சொன்ன பிறகு இப்போ திடீரென்று ஒரு 4-5 சுயேட்சை குழு கிளம்பி இருக்கு. இதை நாங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கலாம்?
இப்ப என்னென்று சொன்னால், சில வேளைகளில் இந்த தேர்தலிலே சுயேட்சையாக களமிறக்கப்பட்டவர்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் இப்ப எங்களுடைய தேசிய கட்சிகளை பிழை சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் ஓரணியிலே இணைந்து கேட்பதுதான் வேணும் என்று சொல்றேன்.
அதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம்.
அதுல இளைஞர்களுக்கு நீங்கள் இளைஞர்கள் என்றால் சில பேர் சொல்லினா 18 வயது வரை 35 வயது தான் இளைஞர் அப்படி என்று நான் அதுதான் இளைஞர்கள்.
இல்லை இல்லை.
ஆனாலும் கொஞ்சம் துடிதுடிப்பாக செயற்படக்கூடியவர்களை நீங்கள் 2 முறை தோத்தவர்கள், 1 முறை தோத்தவர்கள் உங்களுடைய அரியாசனத்திலிருந்து இறங்கி ஏனையவர்களுக்கு வழிகோலக்கணும். ஏனென்று சொன்னால் இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது நீங்கள் இந்த ஆட்சியில் 2 வருஷம் பார்லிமெண்ட்டில் 5 வருஷம் இருக்கிறீங்களா, 4 வருஷம் இருக்கிறீங்களா, 2 வருஷம் ஒரு ஆள் இருந்து கொண்டு மற்ற 2 வருஷம் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கலாமே. ஏன் நீங்கள் அப்படி செய்கிறீர்கள்? இல்லை, நாங்கள் அரியாசனத்தில் ஏறினா அந்த கதிரையில் இருக்கணும்ன்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு போகணும்ன்றதான் உங்களுடைய எண்ணப்பாடு. மக்களினுடைய வரிப்பணத்தில் தான் நீங்கள் வாழ்றீர்கள் என்றதை நீங்கள் யாருமே சிந்திக்கிறீர்கள் இல்லை.
ம்.
ஆனால் நான் ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் ஓரணியிலே இருந்து கேட்டால் மக்கள் உங்களை விரும்புவார்கள். நீங்கள் ஓரணியில் சேரவில்லையானால் சுயேட்சையாக நிற்பவர்களுக்குத்தான் மக்கள் தங்கள் வாக்குகளை இந்த ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் செலுத்துவார்கள் என்பது திடம்.
உண்மையிலே வந்து நாங்கள் இவர் சொன்ன மாதிரி இல்லை, நாங்களும் அதைத்தான் முடிவெடுத்த நாங்கள் உண்மையில தேசியம்பால் நிற்கிறோம். எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு தேசியத்தை உருவாக்கி அதன் மூலமாக பாராளுமன்ற உறுப்பு இளைய தலைமுறைகளையும் உள்ளிருத்து அவர்களையும் சேர்த்து நாங்கள் இந்த எலெக்ஷனில் நீங்கள் நின்றீங்கன்னு சொன்னால் உண்மையில் இப்போ எல்லோரும் சேர்ந்து நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். என்ன சொல்கிறீங்க?
நிச்சயமாக நிச்சயமாக எல்லா கட்சிகளும் நீங்கள் ஒன்றிணைய வேண்டும்.
என்ன சொல்கிறீங்க நீங்கள் அதை பற்றி? ம்.
என்னுடைய கருத்தல்ல, மக்களுடைய கோரிக்கை அதுதான்.
மக்களுடைய இருக்கோ.
நான் எங்கே போனாலும் மக்கள் அதைத்தான் சொல்கிறார். எந்த கட்சிக்கு போடுறதுன்றது ஆலோசனை தங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பமாக இருக்கின்றது.
ஆமாம்.
என்றால் நீங்கள் ஓரணியில சேர வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களாகிய எல்லோருடைய எண்ணப்பாடும் விருப்பமுமாக இருக்கிறது.
உண்மையின்படி நாங்கள் அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். உண்மையில் நாங்கள் எங்களோட தேசியத்தை விட்டு நாங்கள் விலகி போக இயலாது. எங்களோட தேசியத்தை காப்பாற்றணும்னு சொன்னால் சகல கட்சிகளும் தயவு செய்து நாங்கள் அவசரமான ஒரு வேண்டுகோளாக உங்களை விடுகிறோம். நீங்கள் எந்த அரசியல் பெரியவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இளைஞர்கள் எல்லோரும் இளைஞர்கள் சொல்கிற கதையைத்தான் நாங்கள் கேட்டு உங்களுக்கு சொல்கிறோம். உண்மையில் நீங்கள் ஒன்று இணைந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெரும்பான்மையான பலத்தோட 6 சீட்டும் யாழ் மாவட்டத்தில் நான் வடகிழக்கில் சேர்த்து அது முழுக்க எடுத்துக்கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போய் அனுரா ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா இருக்கும்போது நல்ல ஒரு முடிவுகளை நாங்கள் காணலாம்ன்றத.
நான் நினைக்கிறேன் இந்த ஆண்டிலே நாங்கள் ஒருமித்து பயணித்தால் 5 அல்லது 4 ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றலாம் என்று. நீங்கள் ஓரணியில் இல்லாவிட்டால் கடைசி தமிழ் தேசியம் சார்ந்த அணிகளுக்கு நான் நினைக்கிறேன் 3 ஆசனம் அல்லது 2 ஆசனம் தான் நாங்கள் கைப்பற்றக்கூடிய.
அப்படி இல்லாட்டி இல்லை கிடைக்காது. இல்லை நாங்கள் மக்களுடைய கேட்டு பார்த்தோன்னு சொன்னால் இன்னொரு பிரச்சனை இருக்குது தம்பி. இப்போ இவியல் பிரிஞ்சு நிற்கிறதால தேசியம், அதாவது அனுரா திசாநாயக்கருடைய ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகிற வேட்பாளர் ஒரு பலமுள்ள வேட்பாளராக இருந்தால்
ம். நான் நினைக்கிறேன் ஓய்வு பெற்ற பவானந்த ராஜா வைத்தியரை அவர்கள் களமிறக்குவதாக ஒரு தகவல், அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியவில்லை. ஒரு தகவலை அறிந்து கொண்டேன். அது உண்மை பொய் இன்னும் வெளிக்கொண்டு வரப்படவில்லை.
இல்லை இல்லை அப்படித்தான் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் அப்படியான ஆட்களை அவர்கள் இறக்கும் போது நீ உங்களுக்கான
ஆனால் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் எங்களுடைய வேதநாதன் ஐயாவை இறக்கின இடத்திலேயே கூட மக்கள் மத்தியிலே அனுரா சார்ந்தவர்களினாலே அனுரா சார்ந்தவர்களுக்கு வரவேற்பு கிடைத்திருக்கு.
ஓ
ஏனென்றால் நல்ல ஒரு ஆளை, நல்ல ஒரு அபிப்பிராயம் செய்யக்கூடியவரை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறார்.
ஓ ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம் அதான் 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 அதைத்தான் நான் இப்போ அதை படி அரசியல்வாதி சிந்திக்கின மாதிரியில உண்மையில அதை சிந்திச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உண்மையில அவங்க இறக்க போகிற ஆட்கள் வந்து இந்த யாழ் வடகிழக்கில் வந்து அவர்களுடைய பேர் போன ஆட்களும் ஒரு நல்ல படித்த ஆட்களுமா இருந்தால்
ம்.
மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் எங்களுக்கே தெரியாது. உண்மையில அது கூட கொஞ்சம் சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் தான். சரி, நன்றி.
சரி, நன்றி.